வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே நவகிரகங்களிலேயே தர்மவானாகவும் நீதிவானாகவும் நாம் அனைவரும் செய்யக்கூடிய பாப புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்ப கர்ம பலனை கொடுக்கக்கூடியவரும் சனைச்சர கிரக பகவானுடைய பெயர்ச்சியானது கும்பராசியிலிருந்து மீனராசி இந்த பெயர்ச்சியானது நிச்சயமாக கண்டிப்பாக தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29/3/2025 சனிக்கிழமை யாரும் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டாம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் சனிப்பெயர்ச்சி அன்றைய தினம் கிடையாது. இன்றைய சனிப்பெயர்ச்சியானது ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும், மீனராசியில் அமர்ந்து கொண்டு அவர் என்னெல்லாம் செய்வார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே ரிஷபராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2026 2028, சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2026-28. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் 22/11/5126 நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை என்று காலை சரியாக 8 மணி 26 நிமிடத்திற்கு நவக்கிரகத்திலேயே தர்மவானாகவும் நீதிமானாகவும் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார்.
இந்த சனேஸ்வர பகவான் மீனராசியில் அமர்ந்து கொண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சனைச்சர கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பரிபூர்ண ஆசையும் பெற்று பிரமாதமாகவும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். ஆசீர்வாதங்கள். இந்த சனைச்சர கிரக பகவான் இவர் உங்களது ராசிக்கு ரிஷபராசி மெய்யன்பர்களே, ரிஷபராசிக்கு இவர் நட்பு கிரகம். ஏன் இவர் நட்பு கிரகம்? இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆகப்பட்டவர் அவருக்கு மித்ரு கிரகம். மித்ரு என்றால் நண்பன், நண்பனுடைய வீடு, அதனால தான் நட்பு. இந்த சனைச்சர கிரக பகவான் இவருக்கு உரிய நட்சத்திரங்கள் என்ன என்றால் புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் மற்றும் உத்தரப்புரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்களுக்கும் இவர் தான் அதிபதி. இவர் நாம் அனைவரது ஜாதகத்தில் எங்கு அமர்ந்திருக்கின்றாரோ அந்த இடத்திலிருந்து தன்னுடைய பார்வையாக மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதன் பிரகாரம் நமக்கு பலன்களானது நடைபெறும். ரிஷபராசி மெய்யன்பர்களே, இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களானது கிருத்திகை நட்சத்திரம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் அடங்கும். ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் அடங்கும். மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ஆகியவை அடங்கும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். அதே சமயம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவருக்கு சொந்தமான நட்சத்திரம் அது.
இந்த மூன்று பேருமே இவருக்கு சனீஸ்வர பகவானுக்கு சத்ரு. சூரியனும் சத்ரு, அதே சமயம் சந்திரனும் சத்ரு, அங்காரகன் செவ்வாயும் சத்ரு. மூன்று கிரகங்களும் சத்ரு. இப்படி மூன்று கிரகங்களும் சத்ருவாக இருக்கும் பொழுது எப்படி அவர் நட்புக்காரகனாகிறார் அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம் வரும். அவர் ராசிக்கு அதிபதியை வைத்து, ஒவ்வொரு ராசிக்கு அதிபதியை வைத்துத்தான் அவருடைய செயல்பாடானது இருக்கும். சனைச்சர பகவானை பொறுத்தவரை ரிஷபராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களது ராசிக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய தொழில்ஸ்தானம் கர்மபலன் அந்த ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தொழிலே முன்னேற்றத்தை கொடுத்தார். ஆனால் அதே சமயம் இந்த ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் உடல் உபாதைகளை அவரவர்கள் செய்த பாப்ப புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி கர்ம பலனை உடல் உபாதைகளை வியாதியை கொடுத்தார். அது அவருடைய வேலை. ஆனால் ரிஷபராசி மெய்யன்பர்களே, இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் 22ஆம் நாள் 6/3/2025 அன்றைய தினத்திலே இவர் மீனராசிக்கு பயிற்சியாகிறார். அந்த மீனராசியானது உங்களது ராசிக்கு 11ஆம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வருகிறார். அதுவரை கர்மபலனில் தான் இருப்பார். ஆனால் இவர் அந்த மீனராசிக்கு இவருக்கு மட்டும்தான், இந்த ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் அவர் பெயர்ச்சியாகும் 6 மாதங்களுக்கு முன்னதாகவே அவர் பயிற்சியாக இருக்கக்கூடிய இடத்தினுடைய பலனை கொடுக்க ஆரம்பித்து விடுவார் உங்களுக்கு. அப்போ 6 மாதம்னாக்க ஆவணி மாதம், ஆவணி மாதத்துலேருந்து உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும்.
அந்த ஆவணி மாதம் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமந்தான். ஏன்னு கேட்டேன்னா, சித்திரை மாதத்தில் வந்து இந்த கும்பராசியில் வந்து சனிச்சர கிரக பகவானோட ராகு சேர போகிறார். சனி ராகு சேர்க்கையானது ஏற்பட போகிறது. இந்த சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டாலே 12 ராசிக்காரர்களுக்கும் பலவிதமான துன்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஏன்னா சனி ராகு சேர்க்கை வந்து சேரக்கூடாது. இந்த 2.5 வருட காலம் மீனராசியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன செய்வார் என்றால், இதுவரை இருந்த தொல்லைகளிலிருந்து உங்களை விடுதலை செய்வார். உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். அனைத்து துன்பங்களிலிருந்தும் நீங்கள் விடுதலை ஆகலாம். காரணம் என்னவென்றால், இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசியை மூன்றாம் பார்வையாக நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கிறார். அவருடைய பார்வை சுப பார்வையாக படுகிறது. ஏன்னு கேட்டேன்னா, இந்த சனைச்சர கிரகவானுடைய பார்வை பட்டாலே எல்லாரும் பயம்னு நினச்சிட்டு இருக்கா. அது எந்தெந்த ராசிக்கு பயம்ங்கிறது அவ அவளை புரிஞ்சுக்கணும். நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசிக்கெல்லாம் மித்திர கிரகமாக இருக்கக்கூடிய ராசிக்கு அவர் வந்து செய்ய மாட்டார். அதே போல் உங்களது ராசிக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய கன்னியா ராசியை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய தனுர் ராசியை தனது 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இவர் பார்வையை செலுத்தும் பொழுது ஆறாம் இடத்து பார்வை உங்களுக்கு சற்று சறுக்கலை தரும். பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடியதும் உங்களுக்கு நல்லதை செய்யும். உங்களது ராசியை தனது மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் நல்லதும் நடக்கும். இது உங்களுக்கு பொது பலன்.
ஆனால் உங்களுக்கு குழந்தை இருந்தால், ஆண் குழந்தை இருந்தால், அந்த ஆண் குழந்தைக்கு இந்த சனைச்சர கிரக பயிற்சியானது எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள். அதன் பிரகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக 75% நடக்கும். ரிஷபராசி மையங்களுக்கு 75% நடக்கும் உங்களுடைய பையனை பிரகாரம். ஆனால் ரிஷபராசி மையன்பர்களே, இந்த சனைச்சர கிரக பகவானாகப்பட்டவர் தாங்கள் ஜனனம் எடுத்த அந்த நொடியிலே உங்களது ஜாதகத்தில் இந்த சனைச்சரகரமான கிரகமாகப்பட்டவர் தனக்கு ஆட்சி பலமாக இருக்கக்கூடிய கும்பராசியிலோ மகர ராசியிலோ அல்லது நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய ராசிகளிலோ இவர் அமர்ந்திருப்பாரேயானால், உச்சமாக இருக்கக்கூடிய ராசியில் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது பலவிதமான கோடி நன்மைகளை செய்ய கர்ம பலனை கொடுக்க காத்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் அதே சமயம் உங்களது ஜாதகத்தில் இந்த சனைச்சர கிரகமானப்பட்டவர் பகையாளியாகவோ அல்லது நீச்சக்காரராகவோ அமர்ந்து இருப்பாரே ஆனாலும், அல்லது இவருக்கு சத்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான் ஆகியோருடன் சேர்ந்து சேர்க்கையில் இருந்தாலும், அல்லது இவர்களுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது சந்திர பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மிருகசீரிஷோ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம் மற்றும் சிரவிஷ்டா நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், சூரிய பகவானோடு இவர் சேர்க்கையில் இருந்தால் அல்ல அவருக்குரிய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் பித்ருதோஷம். சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரத்தில் அவருடைய சேர்க்கையில் இவர் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு திருமணமானது நடைபெறுவதே மிக மிக கடினமாக இருக்கும். தடைகள் ஏற்பட்டு கொண்டே வரும். உத்தியோகத்தில் தடைகள் வரும். குடும்பத்தில் பிளவுகள் வரும். இதே செவ்வாய் கிரகத்துக்கு இருக்கக்கூடிய உரிய நட்சத்திரத்தில் உங்களது ஜாதகத்தில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது அவரோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் செவ்வாய் சேர்க்கை தங்களது உடல்நிலையில் இரத்தத்தில், ஏன்னா இவர் இரத்த சம்பந்தப்பட்டவர், பூமிகாரகன், நமது அடிவயிறில் இருக்கக்கூடிய கிட்னி என்று சொல்வார்கள், அது செயலிழக்க நேரிடும். ஜாகிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். இரத்தத்தில் வியாதிகள் வரும். அதே இந்த சனீஸ்வர பகவான் நவகிரகங்களிலே நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் அவருக்குரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது கேது கிரகத்துக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்று இருந்தாலும், சனி கேது, சனியும் கேதுவும் சேர்க்கை பெற்றிருந்தால் பிரம்மகத்தி தோஷம். இப்படி இருந்தாலும் இந்த சனீஸ்வர உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியானது 2.5 வருட காலத்திற்கு உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு 60% தான் சுமாரான பலனை கொடுக்கும். ஆனால் உங்கள் பிள்ளைக்கு நல்லா இருந்ததுன்னா இது அடுப்பட்டி கூட அவந்து தான் நல்லா வேலை செய்யும்.
ஆனால் அதே சமயம் இந்த சனீஸ்வர கிரக பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் இவருக்கு மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய புத பகவான் ஆசிலேஷா நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் இதே சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம், அவரும் மித்ரு கிரகம் நண்பன், அவரணி நட்சத்திரம், பூர்வபுலினி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் அல்லது மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன் ஆகியோர்களுடைய சேர்க்கையில் இவர் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியானது மிக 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 பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் உங்களது பிள்ளைக்கு நடப்பது என்ன என்பதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த சனைச்சர கிரக பகவான் உங்களது ஜாதகத்திலே அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் வீட்டிலேயோ அல்லது ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்திலேயோ அல்லது 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்திலேயோ இவருக்கு சத்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இருந்தாலும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு, கேது அவர்கள் இருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சற்று பின்னடைவை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் இவர் மித்ரு கிரகங்களுடைய பார்வை, இவருடைய பார்வையானது மித்ரு கிரகங்கள் மீது பட்டால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்றாக இருக்கும். எது நடந்தாலும் சரி, உங்களது ஆண் பிள்ளைக்கு எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து விட்டு அதன் பிறகு செய்யுங்கள். இந்த சனிப்பெயர்ச்சி கர்மபலனை கொடுத்து 10ஆம் இடத்தில் இருந்தார். சரி, ஆனால் உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முதல் ஆவணி மாதம் வரை கண்டிப்பாக அந்த சனி ராகுனுடைய சேர்க்கையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏகப்பட்ட தொல்லைகள் வரத்தான் செய்யும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக வரும், அதில் சந்தேகம் கிடையாது. இதுக்கு என்ன செய்யலாம்? இந்த ராகு கேது பயிற்சி ஆகிற அன்னைக்கே ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஒரு நவக்கிரகத்தை பண்ணி அதில் ஒரு இரும்பு வானலை வாங்கி அதில் முழுக்கவும் எண்ணெயை விட்டு உங்களுடைய முகத்தை பார்த்து அதை ஒரு பிராமணனுக்கோ இல்லைனாக்கா கோவிலில் கொண்டு போய் சனீஸ்வர பகவான்கிட்ட வச்சு விளக்கை ஏற்றி வச்சிருங்கோ. ஒவ்வொரு சனிக்கிழமை தினத்தன்றும் எண்ணெயை தேய்ச்சி குளிங்கோ, நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிங்கோ. நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து காத்தால எழுந்து காப்பி எதையும் சாப்பிடாம பச்சரிசியில் சாதத்தை பண்ணி கருப்பு எள்ளு வாங்கி வச்சு அதை பொடி பண்ணி வச்சிங்கோ. அந்த பொடியை கொஞ்சம் போகிற அதில் போட்டு ஒரு உருண்டையாக அதில் நெய் விட்டு தாளிப்பு போட்டு உப்பை போட்டு பிசைஞ்சி ஒரு உருண்டையாக உருட்டி கொண்டு போய் காக்காய்க்கு உங்கள் கையால் வைங்கோ. காக்காய்க்கு வச்சுட்டு வந்து ஆகாரம் பண்ணுங்கோ. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரிஷபராசி மெய்யன்பர்களே, இவருடைய தசாவானது 19 வருஷம். ஆனாலும் 19 சனிக்கிழமை யாராவது ஏழைகள் இருப்பா, கோவில் வாசல்லாம் போய் பார்த்தேன்னா வாசலில் உட்காந்து யாச்சகம் கேட்டுட்டு உட்காந்துருப்பா. யாச்சகம்னாக்கா பிச்சை எடுக்கிறதுன்னு பேர். அவளுக்கு ஒரு 5 பேருக்கு 5 5 இட்லி வாங்கி கொடுக்கும். பைசாவாக கொடுக்காதீங்க, இட்லியாக கொடுங்க. இல்லை எள்ளு சாதம் பண்ணிட்டு போங்க, பச்சரிசியில் போட்டு அந்த எள்ளு சாதத்தை எல்லாருக்கும் ஒரு பேக் பண்ணி கொண்டு கொடுங்க. இந்த கர்ம பலனை கொடுக்கக்கூடியவர் அவர் சந்தோஷப்பட வேண்டும். ஆக ரிஷபராசி மெய்யன்பர்களே, நீங்கள் தாங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவினுடைய 12 ராசிக்காரர்களுக்கும் பொது பலன்களை சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு 4 வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். கடைசி 4 வீடியோ பதிவினை பார்த்து ரிஷபராசி மெய்யன்பர்கள் அதன் பிரகாரம் அந்த 2.5 வருட காலங்கள் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனைச்சர கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆனால் ரிஷபராசி மெய்யன்பர்களே, எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்பதையும் ஆணித்தரமாக தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.